ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எனக்கு நமக்கு அவருக்கு இந்த கதை ஹெட்டிங் குழந்தைங்கள் மாதம். எல்லா குழந்தைங்களும் லீவ் விட்டோன்னே ரோட்டில் வந்து கண்ணாமூச்சி ஓடி பூச்செல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போதைக்கு கண்ணாமூச்சி விளையாடும் போது ஒரு குழந்தை ரோடை கிராஸ் பண்ணி போகணுன்னு போச்சான். ஒரு பைக்கு திரும்பி ஸ்பீடாக வந்து அது அந்த குழந்தைய மோதுற மாதிரியே வந்து பிரேக் போட்டு நிறுத்தினாராம். அப்புறமாட்டி அந்த குழந்தை தடுக்கி இடிச்சிருவோமோ அப்படின்னு தடுக்கி விழுந்துச்சான் கீழே. அது மட்டும் இவரும் பைக்கு ஓட்டிட்டு வந்தார்ல, அவர் பைக்கை சாய்ச்சி நிறுத்திட்டு இந்த குழந்தைக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்கறதுக்குள்ள அவங்க அப்பா அம்மாவும் ஓடி வந்துட்டாங்களாம். வந்து பார்த்தோன்னே அவங்க அந்த பைக் ஓட்டிட்டு வந்தார்ல, அவர் பிடிச்சி திட்டினாங்களாம். ஏங்க நீங்கள் சரியாகவே ஓட்ட மாட்டீங்களா? குழந்தைங்க தான் ரோட்டில் ஓட்டுதுன்னு தெரியுதுல்ல, ஏன் நீங்கள் ஸ்பீடாகவே ஓட்டுறீங்க, பார்த்து ஓட்ட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காராம். இவர் சொல்லியிருக்காராம், நான் என்னங்க தப்பு பண்ணேன்? நாங்கள் மாட்டு ரோட்டில் தானே ஓட்டிட்டு வந்தோம் வண்டியை, நான் என்ன உங்கள் வீட்டில் வந்து இடிச்சுட்டு அப்புறமாட்டா ரோட்டில் போனேன்? உங்கள் ரோட்டில் தானே நான் போனேன், அதுக்கு என்ன? நீங்கள் தாங்க தப்பு பண்ணீங்க. குழந்தைங்கள முதல்ல இப்படி வெளில விடலாமா? குழந்தைங்கள இப்படி விளையாட விடலாமா? அதுவும் ரோட்டில் எத்தனையோ வண்டி வராங்க, இடிச்சா நீங்கள் தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். இந்த அவங்க அப்பா அம்மாவும் இதுக்கு தான் நான் உன்னை ரோட்டில் விளையாடாத ரோட்டில் விளையாடாதன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லி அடித்து கூட்டு போனாங்களாம். இதெல்லாம் பார்த்தோன்னே அந்த குழந்தை மற்ற குழந்தைங்களும் அவங்க வீட்டுக்கு போயிடுச்சான். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு நம்மளுக்கு இப்போல்லாம் சென்னை என்றது ரொம்ப பெரிய ஊர், அதில் நிறைய மனுஷங்க வீடு நிறைய இருக்கும். அதனால் இந்த பார்க்குக்கு போனோன்னா இங்கேருந்து 5 கிலோமீட்டர் போக முடியணும். அத்தனை கிலோமீட்டர் யாராவது ஒரு பேரண்ட்ஸ் ஆச்சு கூப்பிட்டு போவாங்களா? எல்லா பேரண்ட்ஸும் ஃப்ரெண்ட்ஸு தானே, குழந்தைங்களாம் ஃப்ரெண்ட்ஸு தானே. ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் போக முடியுமா? அங்கே முடியாது. இதுவே கிரவுண்டுக்கு போனோன்னா 3 கிலோமீட்டர் தாண்டி தான் நம்ம போகணும். எப்படி? இதில் வீட்டில் விளையாடணும்னா சில பேருக்கு வீட்டில் படுக்கக்கூட இடம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ எப்படி எல்லா பிள்ளைங்களும் வந்து உட்காந்து விளையாடும்? அதனால் மே மாதம் ஆனாலும் எல்லா ஸ்கூலுமே லீவ் விடுவாங்க. அந்த ஒரு வருஷம் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறது, காலையில் எழுந்திரிச்சு அப்பா அம்மா கிட்ட பேசக்கூட முடியாது. ஏஞ்சிச்சோமா பிடிச்சோமா அதுக்கு ரெடி ஆகி ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு மறுபடியும் வந்து டியூஷன் போய் அங்கே இங்கேன்னு ஏகப்பட்ட படிப்பு தான் இருக்கும்.
கொஞ்சம் கூட விளையாட டைம் இருக்காது. அதனால மே மாதம் ஆனால் மட்டும் தான் ஸ்கூல் லீவ் விடுவாங்க. அதனால தான் அது குழந்தைங்கள் மாதம். அந்த மாதத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா குழந்தைங்களும் ரோட்டில் கூட விளையாடணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துக்கு தட்டுங்க. பாய் பாய்.